ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான இறால்கிறேவி எப்படி செய்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கறி மசாலா இலை, கருவேப்பிலை சே பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு சின்ன வெங்காயத்தை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிறேன்னா சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் பொன்னிறமாக வதக்கி எடுத்த பிறகு அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன்னா தக்காளி சேர்த்து தக்காளியை நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி சீக்கிரம் வெந்து வர தக்காளி மேலே கல் உப்பு சேர்த்துக்கிறேன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் நல்லா எண்ணெயிலே கிளறி விட்டு மசாலா எல்லாம் எண்ணெயிலே வேக விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா மேலே உப்பு சேர்த்துக்கிறேன்னா மசாலா எல்லாம் நல்லா வெந்து கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. கெட்டியான பதத்துக்கு வந்த பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலையும் சேர்த்து எல்லா இறாலையும் சேர்த்த பிறகு இறாலை மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். மசாலா இறால் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சோம்னா இறால் நல்லா வெந்து வந்து இறாலோட தண்ணிலாம் வெளியில் வந்திருக்கும். நம்ம தண்ணியும் சேர்க்கலை, இறாலில் உள்ள தண்ணி தான் வெளியில் வந்திருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, கிராம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதையும் சேர்த்து இறாலோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு மூடி வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்தோம்னா சுவையான இறால் கிரேவி ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த இறால் கிரேவி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் cooking short video, easy cooking recipe, fast cooking recipe எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இறால் கிரேவி செய்கிறது ஈஸி தாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இறால் நல்லா கொதித்து வந்து மூடி வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்தோம்னா தேங்காயில் உள்ள தண்ணியெலாம் சுவையான இறால் கிரேவி ரெடி ஆயிரும்.